அபரிமிதமான தொழில்நுட்ப வளர்ச்சியில் மருத்துவத்துறை பல்வேறு பரிணாம சிகரங்களை எட்டியிருந்தாலும் சில உயிர்கொல்லி நோய்களுக்கான மருந்துகளும் சிகிச்சை முறைகளும் இன்னமும் அத்துறையில் கேள்விக்குறியாகவே உள்ளது. அதில் புற்றுநோய் தவிர்க்க முடியாதது. இது பாலினம் சார்ந்து வரும் நோயல்ல என்றாலும் அண்மைய காலமாக ஆண்களை காட்டிலும் பெண்களே இதில் அதிகம் பாதிக்கப்பட்டு வருவதாக கூறுகிறார் தேசிய புற்றுநோய் கழகத்தில் அறுவை சிகிச்சை நிபுணராக பணிபுரியும் டாக்டர் லோகேஸ்வரி தங்கவேலு. மார்பகம் மற்றும் கர்ப்பப்பை புற்றுநோய்க்கு அடுத்த நிலையில் வாய் புற்றுநோயே பெண்களை அதிகம் தாக்குகிறது. அதிலும் குறிப்பாக இந்திய பெண்களை அச்சுறுத்தும் நோய்களில் இந்த வாய்ப்புண் புற்றுநோய் ஆறாவது நிலையில் உள்ளதாக டாக்டர் லோகேஸ்வரி தங்கவேலு அதிர்ச்சி தகவலை கூறினார்.
ஸோ இது வந்து எங்கே வரும்னு பார்த்தோம்னா அதிகமாக வந்து அந்த நாக்கு பகுதியில் காணப்படும். அதை தவிர்த்து நாக்குக்கு கீழே உள்ள அந்த சதை, கன்னம் உள்பகுதி, மேல் கீழ் எகிறு, அண்ட் then அந்த மேல் கீழ் பற்களை பிடிச்சிக்கிட்டு இருக்கிற அந்த எலும்பு, இங்கே வந்து இந்த நோய் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த நோய் எதனால் வருதுன்னா 3 மெயின் ரிஸ்க் ஃபேக்டர்ஸ் இருக்குது. அதாவது புகையிலை பிடிப்பது, மதுபானம் அருந்துவது மற்றும் வெற்றிலை சாப்பிடுவது.
வெற்றிலையோடு சேர்த்து கொள்ளும் பாக்கு, சுண்ணாம்பு மற்றும் புகையிலை பயன்பாடு இந்திய பெண்களை அதிக அளவில் தாக்குவதாக அவர் கூறினார். அது மட்டுமின்றி சொத்தை பற்கள் மற்றும் உடைந்து கூர்மையாக இருக்கும் பற்கள் ஆகியவற்றாலும் இப்புற்றுநோய் வருவதற்கான வாய்ப்பு அதிகம் உள்ளதாக அவர் குறிப்பிட்டார்.
அதனால தான் வந்து அடிக்கடி போய் பல்லு கிளினிக்கில் பற்களை செக் பண்ணிக்கணும், ஓகேங்களா? அப்புறம் வந்து இந்த கேன்சருக்கான அறிகுறி என்னன்னா வந்து புண், அந்த கேன்சர் புண் வந்து வாயில் வரும். இந்த புண் வந்து சாதாரண புண்ணு மாரி இல்லை. இந்த சாதாரண புண்ணு நம்ம பார்த்தோம்னா வந்து யூஸ்வலி வந்து அது ரொம்ப வலி கொடுக்கும். அதோடு வந்து அது வந்து அட்லீஸ்ட் ஒரு 2 வாரத்தில் வந்து அது வந்து காணப்பெறும், ஆறிடும். ஆனால் வந்து வாய் புற்றுநோய்க்கான புண்ணு வந்து யூஸ்வலி வந்து வலி இருக்காது. அதனாலே வந்து நிறைய பேத்துக்கு வந்து அந்த புண்ணு வந்து அங்கே இருக்கிற வந்து தெரியாது.
இத்தகைய புண்களுக்கு எந்த வகை மருந்துகளை பயன்படுத்தினாலும் வாரக்கணக்கில் ஆறாது என்பதோடு நாளடைவில் அது வீக்கத்தையும் ஏற்படுத்தும். இதை தவிர்த்து கண் மற்றும் நாக்கு பகுதிகளில் வெள்ளையாகவோ அல்லது சிவப்பு நிறத்திலோ ஒரு கோடு தோன்றும் என்று கூறிய லோகேஸ்வரி, இவை அனைத்தும் புற்றுநோய்க்கான அறிகுறியாக கருதப்படுவதாக கூறினார்.
ஸோ நீங்கள் கிளினிக் வரும்போது நாங்கள் என்ன செய்வோம்னா வந்து அந்த புண்ணு அல்லது அந்த வீக்கம் வந்து கேன்சரா இல்லையா நாங்கள் பார்க்குறதுக்கு வந்து அங்கேயிருந்து வந்து கொஞ்சம் சதை எடுப்போம். நம்ம வந்து இன்சிஷனல் பயோப்சின்னு சொல்லுவோம். அந்த சதை எடுத்து அந்த சதையை நம்ம லேப்க்கு அனுப்பி அவங்க வந்து அந்த ஹிஸ்டோ பெத்தாலஜிக்கல் எக்ஸாமினேஷன் செஞ்சு அது மூலிமா அது கேன்சர் புண்ணா இல்லையான்னு நம்மளுக்கு சொல்லுவாங்க.
ஸோ ஒன்ஸ் அது கேன்சர் புண்ணுன்னு நம்மளுக்கு கன்ஃபார்மாக தெரிஞ்சிச்சுன்னா நம்ம வந்து ஒரு ஸ்கேன் செய்வோம். அந்த வாய் பகுதி, கழுத்து பகுதி மற்றும் the whole பாடி வந்து நம்ம ஸ்கேன் செய்வோம். Either MRI and CT scan நம்ம செய்வோம். இந்த ஸ்கேன் செய்கிற மூலிமா நம்மளுக்கு வந்து அந்த கேன்சர், வாயில் உள்ள அந்த கேன்சர் வந்து மற்ற பகுதிகளுக்கு பரவிருக்கான்னு நம்மளுக்கு தெரியும்.
இவ்வாறான பரிசோதனைக்கு பிறகு அப்புற்றுநோய் எந்த கட்டத்தில் உள்ளது என்பதை அறிய முடியும். மற்ற நோய்களைப் போன்றே முதலாவது அல்லது இரண்டாவது கட்டத்தில் இருக்கும் போது இதற்கு ஆரம்ப கட்டத்திலேயே உரிய சிகிச்சை அளிக்க முடியும். அதுவே மூன்றாவது அல்லது நான்காவது நிலைக்கு சென்றுவிட்டால் சிகிச்சை அளித்தும் முன்னேற்றகரமான முடிவை காண முடியாது என்று லோகேஸ்வரி விவரித்தார்.
ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் வந்து சர்ஜரி. அப்படி சர்ஜரி செய்ய முடிஞ்சிச்சுன்னா நம்ம கண்டிப்பாக சர்ஜரி தான் நம்ம சஜஸ்ட் பண்ணுவோம். சில பேஷண்ட்க்கு வந்து சர்ஜரி வந்து செய்ய முடியாது. ஒன்று வந்து அவங்க ரொம்ப அட்வான்ஸ் ஸ்டேஜில் வந்திருப்பாங்க. அந்த சீக்கு வந்து வாயிலேருந்து அது மற்ற பகுதிக்கு வந்து பரவிருக்கும், மற்ற உடம்பு பகுதிக்கு வந்து பரவிருக்கும். அல்லது வந்து பேஷண்ட்டுக்கு வந்து நிறைய மெடிக்கல் ப்ராப்ளம் அல்லது ரொம்ப வயதான பேஷண்ட்ஸ், லைக் ஆப்ரேஷனுக்கு வந்து ஃபிட் இல்லாத பேஷண்ட்ஸாக இருந்தாங்கன்னா நம்ம வந்து ஆப்ரேஷன் தவிர்த்து மற்ற ட்ரீட்மெண்ட் வந்து நம்ம அவங்களுக்கு சஜஸ்ட் பண்ணுவோம்.
எனவே ஆரம்ப நிலையிலேயே வாய் புற்றுநோய் குறித்த அறிகுறிகளை கண்டறிந்து அதற்கான சிகிச்சைகளை கண்டறியுமாறு இந்திய பெண்களை லோகேஸ்வரி கேட்டுக்கொண்டார்.